வணக்கம். நான் தேனி வைகை பொன் ஜெயகால பேசுகிறேன். தேசிய தலைவர் தெய்வ திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் ஆசியோடு என்னுடைய 16வது வயதில் 1998இல் வீரமிகு பெரிய மருது பிரேம்குமார் வாண்டையார் அவர்கள் முன்னிலையில் ஆண்டிப்பட்டியில் சின்ன மருது ஜிஎம் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களும் பெரிய மருது பிரேம்குமார் வாண்டையார் அவர்களும் ஒன்றிணைந்து வருகிறார்கள். அப்பொழுது அவர்கள் மேல் எனக்கு இருந்த பாசத்தாலும் ஈர்ப்பாலும் மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தில் என்னை நான் அப்பொழுதே என்னுடைய 16 வயதினிலே என்னை இணைத்து கொண்டு தேனி நகர மாணவரணி செயலாளராக செயல்பட்டு கொண்டிருந்தேன். அதன் பின்பு தொடர்ச்சியாக தலைவர் மறைவிற்கு பின்பு தெய்வீக தலைவர் வீரமிகு பெரிய மருது பிரேம்குமார் வாண்டையார் அவர்கள் மறைவுக்கு பிறகு சின்ன மருது ஜிஎம் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் கட்சியின் தலைவராக பொறுப்பேற்ற பின்பு அப்பொழுது காடுவெட்டி சுப்பிரமணி அவர்கள் பொதுச் செயலாளராகவும், டிராவல்ஸ் முத்துசாமி அவர்கள், சிற்றரசு அவர்கள் திருச்சி மாவட்ட செயலாளராகவும் மற்றும் ஆரப்பா, மறவன் நடராஜன் போன்றவர்கள் எல்லாம் அப்பொழுது கட்சியில் இருந்தார்கள். வரிசையாக தொடர்ச்சியாக தலைவர் தலைமையில் கட்சி செயல்பட்டு கொண்டிருந்தது. அப்பொழுது மாணவரணியாக இருந்த நான் தேனி நகர செயலாளராக மாற்றப்படுகிறேன். அதன் பின்பு நடைபயணம் வருகிறார் தலைவர் முல்லை பெரியாருக்கு. அப்பொழுது தேனியில் லட்சுமிபுரத்திலிருந்து தேனி வரை, தேனி முல்லையாற்று வரை சீரும் சிறப்புமாக நான் அவருக்கு வரவேற்பு கொடுத்தேன். வரவேற்பு கொடுத்து சின்னமனூர் கூட்டத்திலும் கலந்து கொண்டு தேனியிலிருந்து சுமார் ஒரு 500 இளைஞர்களை திரட்டி கொண்டு கூட்டத்தை காமித்தேன். அப்பொழுது புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஆட்சியில் தலைவர் அவர்களுக்கு 2 மினிஸ்டர்களை அனுப்பியிருந்தார்கள். ஒருவர் பாண்டுரங்கன், இன்னொருவர் வைத்தியலிங்கம் என்று நினைக்கிறேன். அவர்கள் இருவரும் வந்திருந்தார்கள். வந்து 2 அமைச்சர்களும் பேசினார்கள். மறுநாள் முல்லை பெரியார் லோயர் கேம்ப் வரை சென்று நடைபயணத்தை முடித்து கொண்டார். அதன் பின்பு தலைவர் அவர்கள் மேலூர் ஒத்தக்கடையில் மாநில மாநாடு போடுகிறார். அந்த மாநாட்டிற்கு பொருளாதாரம் ஒன்றுதான் என்னிடம் இல்லையே தவிர மக்கள் சப்போர்ட் எப்பொழுதும் என்னிடம் இளைஞர் பட்டாளம் இருக்கும். அதனால் 5 வாகனத்தில் இங்கிருந்து 5 வேனில் வீரமிகு தளபதி வைபவ வாண்டையார் அவர்களின் கோரிக்கைக்கு இணங்கி அவர்தான் ஒரு வண்டிக்கு 3000 மணிக்கு 15,000 கொடுத்தார். எக்ஸ்ட்ரா 5000 கொடுத்தார், 20,000 கொடுத்தார். நான் இங்கிருந்து ஆட்களை திரட்டி கொண்டு அன்று மாநில மாநாட்டிற்கு கொட்டும் மழையிலும் நனைந்து கொண்டு நாங்கள் செயலாற்றினோம். அதன் பின்பு தென்மண்டல செயலாளராகவும் தேனி மாவட்ட பொதுச் செயலாளராகவும் என்னை அன்று அறிவித்தார்கள். தேனி மாவட்ட பொதுச் செயலாளர் இருந்தும் ஒன்மேன் ஆர்மியாக செயல்பட்டு தமிழ்நாடு முழுவதும் கட்சி கொடியினை பைக்கில் கட்டி சுற்றி வலம் வந்து கொண்டிருந்தேன். அப்பொழுதிருந்து இப்பொழுது வரை மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தின் கொடியை எனது கையில் இருந்து நான் கலட்டவில்லை. கிட்டத்தட்ட 28 ஆண்டுகள் என் கையில் மூவேந்தர் முன்னேற்ற கழக கொடி இருக்கிறது. அப்படி இருந்தும் 24/3/2023 அன்று நடைபெற்ற சிதம்பரம் கவரப்பட்டு வள்ளல் சிறுதர் வாண்டையார் அவர்களின் வாண்டையார் மண்டபத்தில் நடந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பெருந்திரளாக இங்கிருந்து மகளிர் அணியையும் மாவட்டத்தில் முக்கிய பொறுப்பாளர்களையும் 2 வாகனங்களில் அழைத்து கொண்டு நான் செல்கிறேன். முதல் நாள் தலைவரிடம் கேட்டதற்கு நமது ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்கிக் கொள்ளுங்கள் என்கிறார். காலையில் சரியாக ஒரு 3 மணி அளவில் போன் செய்கிறேன். 23ஆம் தேதி காலையில் போனை எடுக்கவில்லை. தளபதி வைபவ வாண்டையார் அவர்களுக்கு போன் அடித்தேன். போனை எடுத்து ஹோட்டலில் ரூம் இல்லை, வேறு எங்கேயாவது தங்கிக் கொள்ளுங்கள் என்கிறார். ஏற்கனவே 2 வண்டிகளுக்கு 25,000 25,000 50,000 பேசி வரும் நபர்களுக்கும் எனது சொந்த காசில் செலவழித்து தான் நான் தேனியிலிருந்து சிதம்பரம் அழைத்து வந்திருக்கிறேன். என்னை ரூம் எடுத்து தங்கு என்கிறார். சரி, தளபதி ஏதாவது பணம் அனுப்புவார் என்று நான் ஒரு நம்பிக்கையில் நானும் அருகில் இருந்த ஹோட்டலில் ரூம்பை எடுத்து பெண்கள் குளிக்க வேண்டும் செய்ய வேண்டும் என்று 2 ரூம்பை எடுத்து தங்க வைத்து ரெடியாகி காலையில் 8:30 மணிக்கெல்லாம் நாங்கள் மண்டபத்திற்கு சென்று விட்டோம். இதை காட்டிலும் இன்னும் ஒன்று என்னவென்றால், தளபதி வைபவ் அவர்கள் பெண்களை அங்கே மண்டபத்திலே குளித்துக் கொள்ள சொல்ல வேண்டியதானே, ஆட்கள் வருவதற்குள் பெண்களை மண்டபத்தில் குளித்து துணி உடைகளை மாற்றிக்கொள்ள சொல்ல வேண்டியதானே என்றார். அப்பொழுதே எனக்கு நறுக்கு தட்டுப்பட்டது, என்ன நம் சமுதாய பெண்களை நம் தலைவர் தளபதியை இப்படி பேசுகிறார் என்று. அப்படியும் இருந்தும் சரி என்று காலையில் ஓய்வறியா சூரியன் பசிப்பினி போக்கும் பகலவன் சிறிதர் வாண்டையார் அவர்கள் காலையிலேயே வெண்பொங்கலும் கேசரியும் வடையும் எங்களுக்கு உணவாக கொடுத்தார். எல்லோருக்கும் நாங்கள் அந்த காலை சிற்றுண்டிய உணவை அருந்திவிட்டு மாலையில் காலையிலே தலைவர் வருகையிலே மண்டகம் கட்டுக்கடங்காத கூட்டத்தில் இருக்கிறது. அப்பொழுது ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்து ஒவ்வொரு ஆட்களை கூப்பிட்டு பேச சொல்கிறார்கள். நேற்று கட்சிக்கு வந்தவர்களை எல்லாம் கூப்பிட்டு அழைத்து பேச சொல்கிறார்கள். கடந்த 26 ஆண்டுகள் எந்த ஒரு சுயநலமும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஸ்ரீதர் வாண்டையாருக்காகவும் ஸ்ரீதர் வாண்டையார் குடும்பத்திற்காகவும் எனது மூவேந்தர் முன்னேற்ற கழகத்திற்காகவும் உழைத்த என்னை மேடையில் பேச அனுமதிக்க கூடாது என்று தளபதி வைபவ் அவர்கள் கூறியிருக்கிறார். இதை பொதுச் செயலாளர் கோவிந்தராஜ் அவர்கள், GS Govindaraj அவர்கள் என்னிடம் கூறிவிட்டார். நான் அவரிடமே போய் கேட்டுவிட்டேன், எதனால் இப்படி என்று. அப்ப தளபதி தான் வேண்டாம் என்று சொல்கிறார்கள் என்று. பேச தெரியாதவர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. மேடையில் ஏறி என்னால் எனக்கு பேச தெரியவில்லை என்றெல்லாம் போகிறார்கள். அதற்கிடையில் மதுரையில் நாங்கள் எல்லோரும் முற்பட்டு தலைவரின் பிறந்த நாளை முன்னிட்டு 4 ஜோடிகளுக்கு இலவச திருமணம் செய்து வைக்க எல்லாரும் கஷ்டப்பட்டு தென்மண்டல தலைவர் குச்சி செந்தில் அவர்கள் தலைமையில் எல்லோரும் இணைந்து செயல்பட்டு 4 திருமணத்தை நடத்தி வைத்தோம். அன்றுதான் PTR தளபதி, திமுக தளபதி மகனின் திருமணம். அன்று கூட கொடியை கட்ட விடாமல் இருந்தது கூட மல்லு கட்டி நாங்கள் கொடியை கட்டி தலைவரும் பிரச்சனை பண்ணி அன்று அந்த கல்யாணத்தை சீரும் சிறப்போடும். அப்பொழுது கூட எங்கள் வீரமிகு சின்னமருது GM Sridhar Vandaiyar சொல்கிறார், நீ ஒரு திருமணத்தை நடத்த செல்கிறாய், நான் 4 திருமணத்தை இலவசமாக நடத்தி வைக்கிறேன் என்று சொல்லி மு.க. ஸ்டாலினுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ரோட்டில் கொடியை கட்டி நாங்கள் அந்த திருமணத்தை நடத்தினோம். அப்படியெல்லாம் செயல்பட்டு கொண்டிருந்த எனக்கு அன்று வாய்ப்பு வழங்கவில்லை. அதை கேட்டதற்கு உங்க இஷ்டத்துக்கெல்லாம் வாய்ப்பெல்லாம் கொடுக்க முடியாது, நாங்கள் யாரை மேடையில் பேச சொல்கிறோமோ அவர்கள் தான் பேச வேண்டும் என்று சொன்னார் இதே தளபதி வைபவ். அப்பொழுதுதான் எனக்குள் ஒரு மன உளைச்சலும் மன கஷ்டமும் ஏற்பட்டது. என்ன, நாம் 26 ஆண்டுகள் தலைவரின் பின்னால் ஒரு நிழலாக செயல்பட்டு பேஸ்புக், வாட்ஸ்அப் எதை எடுத்தாலும் தலைவரின் புகைப்படம் இல்லாமல் எந்த ஒரு இதுவுமே இருக்காது. என்னை தமிழ்நாடு முழுவதும் தெரியாத ஆட்களும் கிடையாது. அப்படி இருக்கையில் என்னை இப்படியெல்லாம் செய்துவிட்டு கடைசியில் வஞ்சிக்கப்பட்டேன். மூவேந்தர் முன்னேற்ற கழகத்திலிருந்து ஓரங்கட்டப்பட்டேன், வஞ்சிக்கப்பட்டேன், நசுக்கப்பட்டேன். இதையெல்லாம் அறிந்து கொண்டுதான் நான் கட்சியை விட்டு வெளியேறி ஒரு 3 மாதங்கள் கட்சியின் எந்த செயல்பாடுமே இல்லாமல் இருந்தது. இதை ஏன் சொல்கிறேன் என்றால், தென் மாவட்டத்தில் ஒருவர் கூட கட்சிக்காக செயல்பட்ட ஒருவர் கூட இப்பொழுது இல்லை. அதில் வந்து சிவரக்கோட்டை செல்வம் அவர்கள் மருதுசேனைக்கு போய்விட்டு மீண்டும் வந்துவிட்டார். GMT Rajas அவர்கள் வெளியேறிவிட்டார். கோவை ரமேஷ் அவர்கள் வெளியேறிவிட்டார். திருப்பூர் துரை ரமேஷ் அவர்கள் வெளியேறிவிட்டார். ஜெயகலாகிய நான் வெளியேறிவிட்டேன். தென்னவன் இறப்புக்கு தலைவர் அவர்கள் ஆண்டுதோறும் அவருக்கு விழா கொண்டாடப்படும், அவருக்கு மணிமண்டபம் கட்டப்படும் என்று சொன்னார். இதுவரைக்கும் அதை செய்யவில்லை. எத்தனையோ செயல்களை செய்கிறேன் செய்கிறேன் என்று செய்யாமலேயே விட்டுவிட்டார்கள். கட்சி வளர்ச்சியை பார்க்கவில்லை. ஆனால் ஒன்றை மட்டும் சொல்ல ஆசைப்படுகிறேன். எங்கள் வீரமிகு பெரிய மருதும் சின்ன மருதும் எப்படி இந்த மக்களுக்காக உழைத்து இந்த கட்சியை கொண்டு வந்தார்களோ அந்த அளவிற்கு இன்னைக்கு கட்சியில் ஆட்கள் இல்லாமல் ஓடுவதற்கு காரணம் அதை வீரமிகு சின்ன மருது GM Sridhar Vandaiyar அவர்கள் நன்கு ஆராய்ந்து எதனால் தென் மாவட்டத்தில் மக்கள் இல்லாமல் போய்விட்டார்கள் என்று நினைவு கூற வேண்டும். இதெல்லாம் ஏன் என்று சொல்கிறேன் என்றால், என்னதான் நான் வெளியே இருந்தாலும் என் அண்ணனுடன் தான் இருக்கிறேன். வீரமிகு சட்டநாயகன் சங்கிலித்தேவர் அவர்களோடு தான் இருக்கிறேன். என்றும் எனக்கு அவர் இந்த 2 ஆண்டுகளில் ஒரு நாள் கூட எனக்கு விட்டு கொடுத்ததில்லை. ஒரு சிறிய போன் அடித்தால் அந்த இடத்தில் முதலாளாக வந்து நின்று எங்கள் அண்ணன் சட்டநாயகன் மக்கள் தலைவர் வீரமிகு சங்கிலித்தேவர் அவர்கள் எங்களுக்கு இன்று செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் தலைமைக்கு நாங்கள் போன் அடித்தால் மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தில் இருக்கையில் எங்களது போனை மதிப்பதே கிடையாது. இன்று ஒரு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் செய்தால் 4 நாள் கழித்து அதை பார்த்து விட்டு அதற்கு பதிலும் சொல்ல மாட்டார்கள். இது ஏன் என்று சொல்லுங்கள் பார்ப்போம். பணம் இருக்கிறது, யாருடைய தயவும் தேவையில்லை நமக்கு. நம்மிடம் பணம் இருக்கிறது, யாருடைய தயவும் தேவையில்லை நமக்கு. இப்படியே சென்றால் மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தில் மன்னிக்கணும், வீரமிகு சின்னமருது GM Sridhar Vandaiyar அவர்கள் குடும்பத்தினர் மட்டும்தான் இருக்க முடியுமே தவிர, அந்த டெல்டாவில் சிலர் தலைவரால் வாழப்படுகிறவர்கள் வளரப்படுகிறவர்கள் மட்டும்தான் இருப்பார்களே தவிர மற்ற யாரும் இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் இதுவரைக்கும் நான் 26 ஆண்டுகள் மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தில் பயணித்து ஒரு ரூபாய் கூட என்னால் சம்பாதிக்க முடியவில்லை. சம்பாத்தியம் இல்லை. ஏன் என்று கேட்டால் ADMK கூட்டணியில் இருப்பார்.
எப்ப சட்டமன்ற தேர்தலுக்கு ஏடிஎம்கே கூட்டணியில் இருப்பார், பார்லிமெண்ட் தேர்தலுக்கு திருமாவளவனை ஜெயிக்க வைக்க வேண்டும் என்று திமுக கூட்டணி போய் விடுவார். இப்படி மாறி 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 போய் போய்தான் எங்கள் தலைவரின் வெற்றி வாய்ப்பும் போனது, கட்சியில் உண்மையான தொண்டனும் போனான், எவனுமே 10 பைசா புரோஜனம் இல்லாமல் போய்விட்டான். கட்சியும் வளரணும், தொண்டனும் வளரணும். தொண்டன் கூட கூடத்தான் தலைவனுக்கு மதிப்பு. நான் தலைவன் என்று தலைவரின் மகன் என்ற ஒரு ஆணவம் வந்துவிட்டால் கட்சியில் ஒருவரும் நிலைத்திருக்க மாட்டார்கள். இது என்ன மூவேந்தர் முன்னேற்ற கழகத்திற்கு வந்த ஒரு சாவக்கேடா? தென் மாவட்டத்தில் வீரமிகு சின்னமருது GM Sridhar Vandaiyar அவர்கள் வருகிறார்கள் என்றால் குறைந்தது ஒரு 10,000 பேராவது கூடி நிற்பார்கள். இன்று தேனி மாவட்டத்திற்குள் வீரமிகு சின்னமருது GM Sridhar வாண்டையார்கள் இந்த 2 ஆண்டுகளாக வரவில்லை. கடைசியாக நான் தேவாரம், அந்த தேவாரத்தில் ஒரு பொட்டல்பட்டி என்ற அந்த ஒரு ஊருக்கு எனக்கே தெரியாமல் மாவட்ட செயலாளர், தென்மண்டல செயலாளர் எனக்கே தெரியாமல் தலைவர் வந்தார். அன்று இரவு எனக்கு சொல்லப்பட்டது. மறுநாள் நான் தலைவருக்கு வரவேற்பு கொடுத்து தேனி அன்னஞ்சி விளக்கில் வைத்து மரியாதை செய்து அனுப்பி வைத்தேன். அன்று ஓபிஎஸ் இல்லத்திற்கு ஆறுதல் சொல்ல சென்றார், திருமணத்திற்கு சென்றுவிட்டு. இப்படி எல்லாம் கட்சிக்கு உழைத்துவிட்டு இன்று கடைசியில் நாங்கள் ஒரு குப்பை காகிதம் போல் தூக்கி எறியத்தான் பட்டோம். இதையெல்லாம் தலைவர் அவர்கள் உற்று கவனிக்க வேண்டும். ஏன் இவன் கட்சியை விட்டு போனான்? எதற்காக இவன் கட்சியை விட்டு போனான்? நாங்கள் கட்சியில் இருக்கையிலே தலைவர் வந்து வீரமிகு சின்னமருது GM Sridhar Vandaiyar அவர்கள் வந்து கிட்டத்தட்ட 6 ஆண்டுகள் எங்கள் தொலைபேசிகளை தொடர்பில்லாமலே ஆகிவிட்டார். எல்லாமே வைபவ வாண்டையாரிடமே. எனது மகனுக்கு கூட இன்று வைபவ் என்றுதான் பெயர் வைத்திருக்கிறேன். ஏனென்றால் அந்த அளவுக்கு நான் தலைவர் மீதும் தலைவர் குடும்பத்தின் மீதும் கட்சியின் மீதும் கட்சி தொண்டர்கள் மீதும் நான் வசித்த பற்றும் பாசமும் என்னை 23/4/2023 அன்று கழுத்தை பிடித்து வெளியே தள்ளியது. கட்சியில் இருந்தால் இரு, இல்லாவிட்டால் போ, நான் சொல்வதுதான் சட்டம், தலைவர் என்ன சொல்வது உன்னை, நான் சொல்கிறேன் வெளியே போ என்று தான் சொல்லி அனுப்பிவிட்டார். அன்று வெளியே இதுவரைக்கும் தலைவர் என்னை என்ன என்னவென்று கேட்கவில்லை. நான் முழுக்க முழுக்க சொல்கிறேன், மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தில் இன்று ஆட்கள் கம்மியாகி போவதற்கு வைபவ வாண்டையார் ஒருவரே காரணம். வைபவ வாண்டையார் கட்சியில் எப்பொழுதும் போது தலைவரை முன்னால் அனுப்பி பின்னால் சென்றால் மட்டுமே கட்சி வளர்ச்சி அடையும். இன்னும் தொண்டர்கள் நிறைய பேர் தலைவரின் மீது கொண்ட அன்பில் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வைபவ வாண்டையார் அவர்கள் அதையெல்லாம் துச்சமாக மதிக்காமல் துச்சமாக செயல்பட்டு கொண்டு இவர்கள் எல்லாம் என்ன, இவர்கள் எல்லாம் நமக்கு ஒரு பொருட்டல்ல, தொண்டர்களை மதிக்காத எந்த ஒரு இயக்கமும் முன்னேறியதாக சரித்திரமே கிடையாது.
தொண்டர்களை மதிக்காத எந்த ஒரு இயக்கமும் முன்னேறியதாக சரித்திரமே கிடையாது. அதற்கு முழு காரணம் தளபதி வைபவ் வாண்டையார். தளபதி வைபவ் வாண்டையார் மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தின் இன்றைய தாழ்மைக்கு தளபதி வைபவ் வாண்டையார் மார்தட்டி சொல்லிக் கொள்ளலாம். இளைஞர் பட்டாளங்கள் எங்களோடு இருக்கிறது, இளைஞர் பட்டாளங்கள் எங்களோடு இருக்கிறது என்று. நான் 26 ஆண்டுகள் அந்த கட்சியில் நான் பயணித்தவன். எனக்கு தெரியும் எந்த கட்சியில் எவ்வளவு இளைஞர்கள் இருக்கிறார்கள், எந்த கட்சியில் எத்தனை தொண்டர்கள் இருக்கிறார்கள், எந்த கட்சியில் என்னென்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று. இதெல்லாம் மனதில் வைத்து சொல்கிறேன். இனி வரும் காலங்களிலாவது மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தை வளர்க்க வீரமிகு சின்னமருது ஜி.எம். ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் முயற்சி எடுக்குமாறு தங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். என்றும் தன் தலைவரின் உண்மை விசுவாசி தேனி வைகை பொன் ஜெயக்காலை, தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக் மாநில தொண்டரணி தலைவர்.